ஒருத்தரோட ஜாதகத்துல அமாவாசைக்கு அருகே முன்பின் ஐந்து நாட்களை பிறக்கும் பொழுது கடினத்துவமான வாழ்க்கை வாழ்வாங்க, முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியாதுங்கிறது விதி. விதி விலக்கென்ன? சுபகிரகங்களா இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் இணைவுங்கிற பேர்ல சேர்ந்திருந்தாலோ, குரு சுக்கிரன் பார்வைங்கிற பேர்ல அந்த சந்திரனை பார்த்தாலோ, சந்திரன் தன்னுடைய இழந்த மின்காந்த கதிர்வீச்சுகளை மீட்டெடுத்து இந்த பூமியில வாழ்றதுக்கு தேவையான எல்லா தகுதியும் கொடுத்து எப்படியாவது வாழ வச்சிருவார். ஏன்னா ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் தான் தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அந்த பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த பத்தாம் இடம் ஒருத்தருக்கு வலுத்திருந்தா தான் தொழிலுக்கு போக முடியும், வேலைக்கு போக முடியும், ஏதோ ஒரு ரூபத்தில் ஜீவனம் பண்ணி பிழைக்க முடியும். அந்த பத்தாம் இடம் கெட்டு போகக்கூடாது. ரெண்டாவது, பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம், லாபம்ங்கிறது பதினொன்றாம் இடம். தொழில் மூலியமா எப்படிப்பட்ட லாபம் கிடைக்கும், எதன் மூலியமா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடம். அப்போ லாபஸ்தானம் வலுவாக இருக்கும்னா பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கணும். இரண்டாம் இடம் தனஸ்தானம். அந்த வரக்கூடிய லாபத்தில் எவ்வளோ தக்க வைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சது இரண்டாம் இடம் தனஸ்தானம். அப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் தன லாபாதிபதி வலுத்திருந்தாதான் சம்பாதிக்கக்கூடிய பணம் கையில தங்கும். பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் வலுவாக இருந்து பத்தாம் இடத்ததிபதி வலுவாக இருந்தாதான் செய்யக்கூடிய தொழில் மூலியமா அபரிமிதமான வாழ்க்கையில முன்னேற்றம், வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க அனுபவிக்க முடியும். அதே மாதிரி ராசியாச்சும் நல்லா இருக்கணும். லக்னமும் கெட்டு போய், லக்னாதிபதியும் கெட்டு போய், ராசியும் கெட்டு போய், பத்தாம் இடம் ஜீவனஸ்தானமும் கெட்டு போயிருந்தா அவங்கள பொறுத்த வரைக்கும் பூமியில வாழ்றதுக்கு தகுதியே கிடையாது.